Praise the Lord. தாங்கும் தேவன். நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். திகையாதே, நான் உன் தேவன். நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். நீ என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். ஏசாயா நாற்பத்தோராம் அதிகாரம் பத்தாவது வசனம். முதலாவது இந்த வசனத்தில் பயப்படாதே என்று கூறுகிறதை பார்க்கிறோம். அடுத்ததாக நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று கூறுகிறார். சர்வ வல்லமை உள்ள தேவன் நம் அருகில் இருக்கும்போது நாம் ஏன் பயப்பட வேண்டும்? அநேக காரியங்களுக்காக நாம் பயந்து கொண்டிருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டுள்ள தேவ பிள்ளையே, அவர் உன்னோடு தான் இருக்கிறார். அவர் உன்னோடு இருக்க நீ ஏன் பயப்படுகிறாய் என்று கேட்கிறார். இதை என்னால் செய்ய முடியாது என்று, இது என் சக்திக்கு இயலாது என்று சில காரியங்களை குறித்து மலைத்து போய் நீங்கள் இருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்கிறார், நான் உன்னோடு இருக்கிறேன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் செய்வேன் என்று கூறுகிறார். கர்த்தர் நம்மோடு இருப்பதினால் நாம் எல்லாவற்றையும் செய்ய முடியும். பவுல் அப்போஸ்தலன் கூறுகிறார், பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று கூறுகிறதை பாருங்கள். இயேசு நம்மோடு இருக்கிறதுனால் நீங்கள் எல்லாவற்றையும் செய்ய உங்களை பலப்படுத்தி அதை இலகுவாக செய்து முடிக்க கர்த்தர் உங்களுக்கு உதவுவார். மூன்றாவதாக, என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன் என்று கூறுகிறார். என்னை தாங்குவதற்கு, என்னை உயர்த்துவதற்கு யாரும் இல்லை என்று ஏன் புலம்புகிறீர்கள்? சர்வ வல்லமையுள்ள தேவன் அவருடைய நீதியின் வலது கரத்தினால் உங்களை விழாதபடிக்கு தாங்கி பிடித்து எல்லோருடைய கண்களும் ஆச்சரியப்படும் வண்ணமாக உங்களை உயர்த்த அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அவருடைய வலது கரம் உங்களை தாங்குகிறது. கவலைப்படாதீர்கள். தேவைகளை சந்திக்கும் தேவன். இப்போதும் மகளே, நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன். ரூத் மூன்றாம் அதிகாரம் பதினோராவது வசனம். நம்முடைய தேவன் நம்முடைய தேவைகளை அறிந்தவர். நாம் அவரிடத்தில் ஜெபத்தில் கேட்கிற யாவையும் மறுக்காமல் தருகிறவர். என்னுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் என்ற கேள்விக்குறியோடு பயத்தோடு இருக்கிற தேவ பிள்ளையே, இந்த வசனத்தை பாருங்கள். பயப்படாதே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன் என்று கூறுகிறாரே. விசுவாசியுங்கள், தேவன் நிச்சயமாக உங்கள் தேவைகளை சந்திப்பார். நம்முடைய தேவைகளை தேவன் சந்திக்க வேண்டுமானால், நாம் வேண்டியதெல்லாம் நடக்க வேண்டுமானால் நாம் என்ன செய்ய வேண்டும்? வேதம் கூறுகிறதை கவனியுங்கள். மத்தேயு ஆறாம் அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனம். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்போது இவைகளையெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்று வேதம் கூறுகிறது. ஆகவே நாம் தேவனுக்கும் தேவனுடைய ராஜ்யத்துக்கும் உரியவைகளை நாடி தேடுவோமானால் எல்லாவற்றையும் தேவன் நமக்கு கூட்டி தருவார். சங்கீதம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் நான்காவது வசனம். கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார் என்று வேதம் கூறுகிறது போல, கர்த்தருடைய சமூகத்தில் சந்தோஷத்தோடு பாடி துதித்து விசுவாசத்தோடு மகிழ்ந்திருப்போமானால் தேவன் நம்முடைய எல்லா வேண்டுதலுக்கும் பதில் தந்து நம்முடைய ஆசி நம்முடைய வாழ்க்கையை ஆசீர்வாதமாக மாற்றித் தருவார். வேண்டுதல் கேட்கப்பட்டது. ஆகையால் ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள். ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் ஆறாவது வசனம். சில காரியங்களுக்காக அநேக நாட்கள் ஜெபித்து வந்தாலும் அதற்கு தேவன் பதில் தராதபடியினால் சோர்ந்து போய் தேவன் என்னை கைவிட்டு விட்டார் என்று நான் நினைக்கக்கூடும். இங்கே சகரியா என்கிற அந்த பிரதான ஆசாரியன் திருமணமான நாளிலிருந்து தனக்கு ஒரு பிள்ளை வேண்டும் என்று ஜெபித்து வந்தான். ஆனாலும் முதிர் வயதாகும்போது இனி எனக்கு பிள்ளை பிறக்குமோ என்று நினைக்கிற நேரத்தில் பரலோகத்திலிருந்து தேவதூதன் இறங்கி வந்து உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது என்று கூறுகிறார். தேவனுடைய பிள்ளையே, நாட்கள் ஆகிவிட்டது என்று கலங்காதீர்கள். நீங்கள் ஜெபித்த ஜெபங்கள் அது தேவ சமூகத்தில் இருக்கின்றன. சரியான நேரத்தில் உங்கள் ஜெபத்திற்கான பதில் உங்கள் வாழ்வில் நிறைவேறும். சங்கீதம் அறுபத்தைந்தாம் அதிகாரம் இரண்டாவது வசனம். ஜெபத்தை கேட்கிறவரே, மாமிசமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள் என்று வேதம் கூறுகிறது. லேகியன் பிசாசு பிடித்தவனை தேவன் சந்தித்து அந்த பிசாசுகளை விரட்டும் போது அந்த பிசாசுகள் பன்றி கூட்டத்தில் நாங்கள் போகும்படி எங்களுக்கு கட்டளையிடும் என்று ஆண்டவரிடத்தில் மன்றாடி ஜெபித்தன. ஆண்டவர் அவர்கள் ஜெபத்துக்கும் கூட பதில் கொடுத்து போங்கள் என்று சொன்னார். பிசாசு ஜெபத்திற்கே பதில் கொடுத்தவர் உங்கள் ஜெபத்திற்கு பதில் தர மாட்டாரோ? நிச்சயம் தருவார். வேதம் கூறுகிறது, கேளுங்கள், அப்போது சந்தோஷம் நிறைவாக பெற்றுக்கொள் கொள்வீர்கள் என்று. நீங்கள் இயேசுவின் நாமத்தினாலே கேட்கிற எல்லா காரியங்களுக்கும் நிச்சயமாக பதில் வரும். உங்கள் வேண்டுதலுக்கு தேவன் பதில் தந்து உங்கள் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றுவார். ஆமீன்.